ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டுமென்று போலியான ஒரு உறவு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இந்த கருப்பண்ணசாமி உனக்கு இவர்களை அடையாளம் காண்பித்து கொடுத்து உன்னை இந்த விஷயத்திலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் உன்னிடத்திலே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் தவறாக சித்தரிக்க வேண்டுமென்று முயற்சிகளை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியில் இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் அவ்வளவு எளிதாக அவர்களின் எண்ணங்களை உன்னால் கண்டுபிடித்து விட முடியாது. ஏனென்றால் ஒருவரின் குணத்தை அவ்வளவு எளிதில் யாருக்கும் காட்டிவிட மாட்டார்கள் அல்லவா? இப்படிப்பட்டவர்களெல்லாம் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதைத்தான் அப்பன் உன்னிடத்தில் பல நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு இது போன்று செய்ய நினைப்பவர் யாராக இருக்க முடியும் என்றெல்லாம் நீ யோசிக்கின்றாய் அல்லவா? வெளியில் இருக்கின்றவர்கள் யாரேனும் இப்படி செய்கிறார்களா என்று கேட்டாயானால் நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன்னோடு இருந்து கொண்டு நல்ல பிள்ளை போல சிரித்து பேசி கொண்டிருக்கின்ற ஒருவர்தான் இதை உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விட நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது என்பதிலும் மிக கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில நட்புகளை நீ பத்திரமாக வைத்து கொள்ளாவிட்டாலும் சில கெட்ட நண்பர்களிடத்திலிருந்து நீ எப்போதும் விலகியே இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மை எது போலி எது என்று அத்தனை சுலபமாகவெல்லாம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை அத்தனை எளிதான விஷயமும் கிடையாது. இங்கு யாருக்கும் அடுத்தவர்கள் வாழ்க்கை பற்றி எந்த கவலையும் கிடையாது. நாம் இப்படியெல்லாம் செய்கின்றோமே, இதனால் இவர்கள் வாழ்க்கை பாதிக்குமே என்று யாரும் சிந்திப்பது கிடையாது. அதனால் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்ட பிறகு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த போலியான உறவினை நீ தூக்கி தூர எறிய வேண்டும். இவர்களிடத்தில் எப்பொழுதுமே நல்ல பெயரை வாங்கி எதையுமே சாதிக்கப் போவது இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் சற்று தடுமாற்றங்கள் வருகின்றதோ அப்போதெல்லாம் ஒரு நிமிடம் நீ அமைதியாக இருந்து யோசித்துப்பார். இதுபோன்று ஒருவர் வாழ்க்கையில் தீயதை செய்கிறார்கள் என்றால் அதற்கு இடம் கொடுத்தது யார் என்று சிந்தித்துப்பார். நீ இடம் கொடுக்காமலா இவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்தார்கள்? நிச்சயமாக கிடையாது. நீ இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்ததன் பலனாகத்தான் அவர்கள் உன்னிடத்திலிருந்து பல நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு இன்று உனக்கே ஒரு அவமானத்தை தேடித்தர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, ஒருவரோடு நன்றாக பழகிவிட்டு அவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பது என்பது அத்தனை சுலபமாக யாருக்கும் வந்துவிடாது. அதுபோலத்தான் இவர்களுக்கும் ஒரு கெட்ட மனநிலை இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக இதை அவர்களிடத்தில் சென்று கேட்டால் நான் அப்படி இல்லை என்று சொல்லி மேலும் மேலும் உன்னிடத்திலே நடித்து கொண்டு உனக்கான தீயதை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று இவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் விவாதம் செய்வதற்கு இங்கு எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உன்னிடத்தில் இருக்கும்போது யார் எந்த விஷயத்தை உன்னிடம் பேசினாலும் சரி, மற்றவர்கள் உன்னை பற்றி அப்படி சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரி, அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொண்டுதான் அடுத்தவர்களிடத்தில் நீ கேட்க வேண்டும். ஒருவரை பற்றி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அதையெல்லாம் முழுமையாக கவனித்தும் கவனிக்காமலும் விட்டு விடாதே. அவர்கள் சொல்கின்ற வார்த்தைக்கான அர்த்தங்களையெல்லாம் புரிந்து கொண்டு சரியான பதிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் உனக்கு வீசிய வலைக்குள் நீ ஒரு நாளும் சிக்கிக் கொள்ளாதே. என் பிள்ளையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுவும் இப்படிப்பட்ட மனிதர்களிடையே பேசும் பொழுது உன் பேச்சில் அதிக கவனம் இருக்க வேண்டும். எப்பொழுது யார் வாழ்க்கையை கெடுக்கலாம், யார் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அவர்களுடைய மகிழ்ச்சியை கெடுத்துவிட வேண்டும் என்றும் இங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இவர்களை அதிக முக்கியத்துவம் கொடுத்து உன் வாழ்க்கையில் வைத்திருக்காதே. பின்னால் நீ அவதிப்படுவது நிச்சயமாக நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கிறது தெரியுமா? நான் இருக்கின்ற இடத்தில் என்னை பற்றி தான் புகழ்ந்து பேச வேண்டும், உயர்வாக பேச வேண்டும், மற்றவர்களை பற்றி யாரும் உயர்வாக பேசக்கூடாது என்ற ஒரு மனநிலையில் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை விட யாரும் இங்கே பெரியவர்கள் என்று இருக்கக்கூடாது என்றும் நினைக்கிறார்கள். அதோடு எப்பொழுதும் தன்னை பற்றி பெருமையாக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். நான் மட்டும் இல்லை என்றால் இவர்களுடைய வாழ்க்கை இருக்காது, நான் தான் இவர்களுக்கு இப்படி ஒரு உதவியை செய்தேன், நான் தான் இத்தனை பேரை வாழ வைத்தேன், நான் தான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொல்லி தன்னை சுற்றி இருப்பவர்களிடத்தில் பெருமை அடித்து கொண்டிருப்பவரை நீ நன்றாக அடையாளம் கண்டுகொள். ஏனென்றால் அவர்களுடைய சுயநலத்திற்காக அவர்கள் எப்பொழுதும் எதை வேண்டுமானாலும் மாற்றி மாற்றி பேசுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கிறேன். இவர்களையெல்லாம் எளிதாக நீ கடந்து வருவதற்கு அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறேன். அதனால் இவர்களை பற்றிய பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். இதுவரை உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புகளையெல்லாம் இவர்கள்தான் தட்டி தட்டி விட்டு கொண்டிருந்தார்கள். அதனால்தான் உன்னுடைய வெற்றியும் உனக்கு கை நழுவி போய்கொண்டே இருந்தது. பிள்ளையே, இப்படிப்பட்டவர்களை நீ சரியாக அடையாளம் கண்டு விட்டாயானால் எந்த இடத்தில் அவர்கள் உன்னை முடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறார்களோ, அந்த இடத்தில் நீ அவர்களே ஆச்சரியப்படும்படியாக வாழ வேண்டும். அதற்கு முன்பு நீ முன்னேறி காட்ட வேண்டும். அந்த எண்ணம் மட்டும் உனக்கு உருவாகிவிட்டால் அதன் பிறகு யாராலும் இங்கு உன்னை அசைக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷமானது என்றும் நிரந்தரமாக இருக்கும். இந்த கருப்பண்ணசாமி எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னோடு இருந்து உன்னை மீட்டெடுத்து இப்படிப்பட்ட போலியான உறவுகளுக்கிடையில் சிக்கி கிடைக்காமல் நல்ல மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுப்பேன். இனி இந்த கருப்பண்ணசாமியின் அனுமதியின்றி எந்த ஒரு தீய சக்தியும் தீய செயல்களையும் உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். அப்படியும் ஒரு விஷயம் உன்னை நெருங்கி வருகிறது என்றால் அதை நீயாக வம்படியாக இழுத்து கொண்டாய் என்பதுதான் அர்த்தம். என் பிள்ளையே, நீ எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நீ தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் எதிர்கொள்ள தயாராக இரு. இந்த கருப்பண்ணசாமி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.